தினம் ஒரு தகவல். ஒரு பொண்ணு வாழ்ந்து முடிந்து இறந்து யமலோகம் போனாள். அங்கே யமதர்மன், வாழ்த்துக்கள், வாருங்கள் வாருங்கள், வாழ்த்துக்கள், நீங்கள் சொர்க்கம் போக தகுதியானவங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு நாள் சொர்க்கத்திலையும் ஒரு நாள் நரகத்திலையும் தங்கணும். அப்புறம் சொர்க்கமா நரகமானு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு யமன் சொன்னார். அந்த பொண்ணு, இல்லை இல்லை, நான் இப்போவே சொர்க்கம் போகிறேன், எதுக்கு நேரத்தை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அந்த பொண்ணு. அவர் என்ன சொன்னார், யமன் என்ன சொன்னார், இல்லை இல்லை, இங்கே இது ரூல்ஸு, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு யமன் சொன்னார். அவங்களும் முதல்ல நரகம் போய் ஒரு நாள் தங்க முடிவு பண்ணா அந்த பொண்ணு. அது நரகம் மாதிரியே இல்லை, அழகான பூங்கா. அங்கே இவளோட ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் இருந்து இருந்தாங்க. ஒரு நாள் முழுக்க பூமி கதையெல்லாம் பேசினாங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. அப்புறம் சாத்தான் வேற வந்தார். அவளோட ஃப்ரெண்ட்ஸு அறிமுகப்படுத்தி வைக்க அவரும் நல்லா பேசினார். அந்த ஆள் பார்க்கவும் ரொம்ப க்யூட்டாக இருந்தான் சாத்தானே. அவளுக்கு நரகத்தை விட்டு வரவே மனசு இல்லை. ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. யமன் சொன்ன அந்த ஒரு நாள் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போகவே நரகமே இப்படி இருக்க, சரி சொர்க்கம் எப்படி இருக்கும், நரகமே இவ்வளோ ஜாலியாக அழகாக இருக்குது, பூங்காலாம் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஜாலியாக பேசுகிறாங்க, அப்படி இருக்கும்போது சொர்க்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது அவளுக்கு. போய் பார்த்தா அந்த சொர்க்கத்தை போய் பார்த்தா அங்கே யாருமே எதுவுமே பேசலை. பூ பறிக்கிறதும் சாமி கும்பிட்றதும் தீப தீப ஆராதனை காட்டுறதும் இந்த மாதிரியே இருந்தாங்க. இங்கே பயங்கரமாக போர் அடிச்சுது அவளுக்கு. சரின்னு எல்லாத்துக்கும் கடைசியாக யமன் வந்தார். அங்கே நான் நீங்கள் நரகத்துக்கு போனீங்க, சொர்க்கத்துக்கு போனீங்க, உங்களுக்கு எங்கே இருக்கணும், நீங்கள் எங்கே போக முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு யமன் கேட்டார். உடனே அந்த பொண்ணு சொல்கிறா, நான் நரகத்துக்கே போகிறேன், சொர்க்கத்தை விட நரகம்தான் நல்லா இருக்குது அப்படின்னா. யமன் சொல்கிறார், நல்லா யோசிச்சுக்கோங்க, போனால் திரும்ப வர முடியாதுன்னாங்க. யார்? யமன் சொன்னார். ஒரு முறை போனீங்கன்னா திரும்ப வர முடியாது, நரகம்னா நரகம்தான், சொர்க்கம்னா சொர்க்கம்தான். அப்படி இல்லை இல்லை, நரகத்தில் அவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, சொர்க்கத்தில் யாருமே பூ பறிக்கிறதும் சாமி கும்பிட்றதும் இப்படியே இருக்காங்க, யாரும் பேசவே மாட்டேன்றாங்க, அதனால் எனக்கு நரகம்தான் பிடிச்சிருக்கு, அதனால் அங்கே அழகான பூங்காலாம் இருக்குது நரகத்தில், நான் நரகமே போகிறேன், எனக்கு நரகம்தான் வேணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னான். உடனே சரின்னு சொல்லிட்டு யமன் என்ன கடைசியாக சொல்கிற, நரகமா சொர்க்கமா அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு நரகம்தான், அது சொர்க்கம் தேவையில்ல அப்படின்ட்டு அந்த பொண்ணு. சரின்னு என்ன பண்ணார், நரகத்தில் உள்ளே தள்ளிட்டு கதவை சாத்திட்டார். இப்போ பார்த்தா அந்த பொண்ணு பார்க்குற இந்த பக்கம் அந்த பக்கம் அழகான பூங்காலாம் இருக்குமே, எங்கே இருக்குது காணுமே அப்படின்னு எல்லாமே பாலைவனமாக போயிருக்கே. அவளோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் என்ன பண்ணாங்க காணோம், அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க அந்த நரகத்தில். சாத்தான் கூட அங்கே வந்து மேக்கப் இல்லாமல் மேக்கப் மேக்கப் இல்லாமல் இருந்தான். அதாவது மேக்கப் இல்லாத நடிகை ம கணக்காக கர்ண கொடூரமாக இழிச்சான அவன். அவள் வந்து ஒன்றும் புரியாமல், என்ன இது நேற்றை விட இன்னைக்கு மாறி இருக்கு, நேற்று நல்லா இருந்தது நரகம், இன்னைக்கு மாறி இருக்கு அப்படின்னு. உடனே யமன் அதுக்கு பதில் சொன்னானாம், நேற்று உங்களுக்கு நடந்தது இன்டர்வியூ, இன்னைக்கு நீங்கள் ஒரு எம்ப்ளாயி. நேற்று உங்களுக்கு நடந்தது வந்து இன்டர்வியூ, சொர்க்கமா நரகமா எதுன்னு செலக்ட் பண்ணுறதுக்கு இன்டர்வியூ நடந்தது. ஆனால் நீங்கள் செலக்ட் பண்ணி வந்தது நரகத்துக்கு, இப்போ நீங்கள் எம்ப்ளாயின்னு அவன் சொன்னானான். இது எப்படி இருக்குது? இப்படி தான் அண்ணாசாமின்றவன் ஒரு டீ கடையில் உக்காந்துட்டு இருந்தான். அப்போது இந்த சுடுகாட்டுக்கு ரெண்டு சடலங்களை தூக்கிட்டு போகிறாங்க, இறந்துட்டவங்களை தூக்கிட்டு போகிறாங்க. அது கூட போகிறவர் ஒரு நாயும் கூட்டிகிட்டு போகிறார். ஆனால் பின்னாடியே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் போயிட்டு இருக்காங்களாம். அந்த சடலம் போகுது, ரெண்டு சடலம் போகுது, பின்னாடி ஒருத்தர் நாயை கூட்டிகிட்டு போகிறாரு, அதுக்கு பின்னாடி ஐநூறு பேர் போயிருக்காங்க. அண்ணாசாமிக்கு ஒரே ஆச்சரியம். டீ கடைக்காரர்கிட்ட கேட்குறாரு, இந்த பிண ஊர்வலம்லாம் பார்த்துருக்கேன், ஆனால் இவ்வளோ ஒழுங்காக ஒருவர் பின் ஒருவராக சென்றதை நான் பார்த்ததே இல்லையே, யாருடைய ஊர்வலம்? ஒருவேளை பெ பெரிய பணக்காரரா இல்லை நல்ல தலைவரா என்ன அப்படின்னு. நாயுடன் செல்பவரை கேளுங்க அப்படின்னாரு. சரி, நாய் ஓட்டிகிட்டு போகிறவரை போய் கேட்டானான், என்னங்க அவங்க ரெண்டு பேரும் யார்? நீங்கள் வேறு நாயை வேறு கூட்டிகிட்டு போகிறீங்க, அவங்க விசுவாசமானவங்களா? இல்லை இல்லைங்க, முன்னாடி போகிறது என்னோட மனைவி, அவளை நாய் கடிச்சிச்சு இறந்துட்டா. ரெண்டாவது போகிறது என்னோடய மாமியார், அவன் மா மனைவியை காப்பாற்ற போய் நாய்கிட்ட கடிப்பட்டு மாமியாரும் இறந்துட்டாங்க அப்படின்னு. அப்படியா? அப்போ சரி, அதுக்கு என்னத்துக்கு பின்னாடி இத்தனை பேர் ஐநூறு பேருக்கு மேலே வராங்க, அந்த நாய் வாடகைக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. அதனால் வரிசையில் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா. இந்த அண்ணாசாமி என்ன பண்ணார், ஐநூறு பேருக்கு பின்னாடி போய் ஐநூற்றோராவது ஆளாக வரிசையில் நின்னார்னா பார்த்துக்குங்களேன். மீண்டும் நாளைய தினம் ஒரு தகவலில் சந்திப்போமா? நன்றியுடன் உங்கள் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.
தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.